கோவையில் பிப்ரவரி பிப்.18 முதல் முப்பத்தி மூன்றாவது ஸ்ரீ ராகவேந்திர சப்தக மகோத்சவம். பரம பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர குரு சர்வபௌமருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட முப்பத்தி மூன்றாவது ஸ்ரீ ராகவேந்திர சப்தக மகோத்சவம் கோவையில் வரும் பிப்ரவரி பிப்.18 முதல் பிப்ரவரி இருபத்தி நான்கு வரை நடைபெறுகிறது. ராம்நகர் சத்தியமூர்த்தி சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயப்பன் பூஜா சங்கம் வளாகத்தில் ஒரு வாரம் நடைபெறும் இம்மகோத்சவம் ஸ்ரீ மத்வாச்சாரியார் நிறுவிய புனித மத்வ பரம்பரையைச் சேர்ந்த மகான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிஜியின் பட்டாபிஷேகம் மற்றும் ஜன்ம தினோத்சவம் நினைவுகூரும் வகையில் பாரம்பரிய பால்குண மாதத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ ராகவேந்திர சப்தாக காரிய சரண சமிதி, ஸ்ரீ ராகவேந்திர சப்தக சேவா சங்கம் கோவை மற்றும் ஸ்ரீ ஐயப்பன் பூஜை சங்கம் ஆகியவை இணைந்து விழாவை ஏற்பாடு செய்கின்றன. குருராஜ சன்னிதானத்தில் தினமும் காலை ஏழு முப்பது மணிக்கு க்ஷீராபிஷேகத்துடன் அஷ்டோத்திர பாராயணம், எட்டு மணிக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம், லட்ச புஷ்பார்ச்சனையுடன் பாத பூஜை, கனகாபிஷேகம் நடைபெறும். காலை பத்து முப்பது மணிக்கு மகா மங்களாராத்தி, மாலை ஏழு மணிக்கு தீபோற்சவம் மற்றும் மகா தீபோற்சவம், இரவு பத்து முப்பது மணிக்கு ஸ்வஸ்தி தீபோற்சவம் நடைபெறும். சப்தாஹத்தியின் போது தினமும் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை அனந்தபுரத்தை சேர்ந்த வித்வான் K Appannachari, doctor J Sadananda Sastri ஆகியோர் சுப்பிரபாதம், பிரதாசிரமரணை வேத பாராயணங்கள் நடைபெறும். காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை தாராதம்ய பஜனை பாராயணம், ஒன்பது முதல் ஒன்பது முப்பது மணி வரை உடுப்பி பலிமாறு மடத்தின் தொடர்புடைய அறிஞர்களின் பிரவசனங்கள் நடைபெறும். மகோத்சவ தொடக்க விழா பிப்ரவரி பிப்.18 புதன்கிழமை மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை நடைபெறுகிறது. மந்திராலயம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி மடத்தின் பீடாதிபதி பரம பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ ஆயிரத்தி எட்டு ஸ்ரீ சுபதேந்திர தீர்த்த ஸ்ரீ பாதங்களவர் பரம பூஜ்ய ஸ்ரீ ஸ்ரீ ஆயிரத்தி எட்டு ஸ்ரீ வித்யாதீர தீர்த்த ஸ்ரீ பாதங்களவர் பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ ஆயிரத்தி எட்டு ஸ்ரீ வித்யார ராஜேஸ்வர தீர்த்த ஸ்ரீ பாதங்களவர் ஸ்ரீ பலிமாறு மடம் உடுப்பி ஆகியோர் சிறப்புற பங்கேற்கின்றனர். கோவை ஸ்ரீ ராகவேந்திர சப்தக சேவா சங்க தலைவர் என் சுந்தர வடிவேலு, மந்திராலயம் ஸ்ரீ ராகவேந்திர சப்தக காரிய சரண சமிதியின் மந்திராலய சேஷ பாத சக்த அர்ச்சகர் ஸ்ரீ பரிமளாச்சாரிய ஆகியோர் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் புனித மகோத்சவத்தில் பங்கேற்று ஸ்ரீ ராகவேந்திர குருவின் அருளை பெறுமாறு அழைப்பு விடுத்துள்ளனர்.
ராகவேந்திர சுவாமியுடைய சப்தாகம் கோயம்புத்தூர்ல வந்துட்டு பிப்ரவரி பதினெட்டுல இருந்து இருபத்தி அஞ்சு வரையிலும் ஸ்ரீ ஐயப்பா பூஜா சங்கம் ராம் நகர்ல நடக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் நடந்துட்டு இருக்கு. இந்த சப்தாகம் அப்படின்றது ராகவேந்திர சாமியுடைய பிறந்த தினத்தை கொண்டாடுவதற்காக அமைக்கப்பட்ட ஒரு பெரிய விழா. கோலாகலமாக அந்த விழாவை கொண்டாடணும்ன்ற நோக்கத்துல ஏழு நாட்கள் நடக்க இருக்கிறது. மந்திராலயத்திலிருந்து நிறைய பேர் இங்க வர்றதுக்கு இருக்காங்க. அவங்க வந்துட்டு பூஜைகள், மற்றபடி அங்க வந்துட்டு நடக்கக்கூடிய ஸ்ரீனிவாச கல்யாணம், பல விழாக்கள் நடக்கிறதுக்கு எல்லாமே ஏற்பாடுகள் ஆயிருக்கிறது. இதுல வந்துட்டு பொது ஜனங்கள், நம்மளுடைய கோயம்புத்தூர் மாநகர மக்கள் இதில் வந்து கலந்து கொள்ளணும்ன்றது எங்களுடைய வேண்டுகோள். இங்க வந்துட்டு மூன்று வேளையும் இந்த ஒரு வாரம் எல்லா விதமான அன்னதானங்களும் நடக்கும். நீங்க இங்க வந்து இந்த பூஜையில கலந்துகிட்டு சாமியை கும்பிட்டுட்டு ராகவேந்திர சுவாமியுடைய இந்த பிறந்த தினத்தில் நீங்கள் கலந்து கொண்டு நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும் என்பதுதான் இந்த விழாவுடைய நோக்கம். ராகவேந்திர சாமின்ற அந்த பெரிய மகான் பிறந்து அவர் ஜீவசமாதி அடைஞ்சு இன்னும் அவர் உயிருடன் இருக்கிறார், நம்மிடையே இருக்கிறார். நாம் கேட்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அவர் செவிசாய்த்து நமக்கு கண்டிப்பாக எல்லாம் செய்து கொண்டு வருகிறார் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின்படி பல பேர்த்துக்கு பல விஷயங்கள் நன்மைகள் நடந்து கொண்டு வருகின்றது என்பது ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடியது. இதுல நீங்க வந்து இந்த பதினெட்டுல இருந்து இருபத்தி அஞ்சு வரையில நடக்கக்கூடிய இந்த விழாவுக்கு நீங்க எப்படியாவது வந்து கண்டு கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஒரு பெரிய நன்மைகள் ஏற்படும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். இதை நீங்க கண்டிப்பா வந்து செய்யணும். நீங்க வந்தீங்கனாலே கண்டிப்பா ஏதாவது ஒரு நன்மை ஏற்படும்ன்றது எங்களுடைய முக்கியமான ஒரு வேண்டுகோள். வாருங்கள், இந்த விழாவில் கலந்து கொள்ளுங்கள். நாங்க ஒரு கமிட்டியாக அமைத்து இந்த விழாவை வந்துட்டு கோலாகலமாக நடத்தி கொண்டு வருவதற்காக வேண்டிய எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டு வருகிறோம். வாருங்கள். பிப்ரவரி பதினெட்டுல இருந்து இருபத்தி அஞ்சு ஐயப்ப பூஜா சங்கத்துல நடக்குது. ராம்நகர்ல ஒரு பெரிய ஹால் இருக்கு இல்லையா, ஒரு பெரிய ஒரு கல்யாண மண்டபம் இருக்கு. அந்த கல்யாண மண்டபத்துல இந்த விழா நடக்கும். சாயங்காலம் பதினெட்டு ஆறு மணிக்கு ஆரம்பமாகுது. மற்றபடி மற்ற நாட்கள்ல எல்லாமே உங்களுக்கு முழு நாளும் நடக்கும்.
காலையில் ஆறு மணி.
காலை ஆறு மணியிலிருந்து சாயங்காலம் வரை நடக்கும்.
இதெல்லாம் நடக்கும்ன்றதுக்கு இன்விடேஷன் தனியா அடிச்சிருக்கிறோம். வந்துட்டு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு வந்துட்டு கோயம்புத்தூர்ல வந்துட்டு ராகவேந்திர சாமியோடைய அந்த பிறந்த தினம் சப்தாகம் வந்து நடந்துச்சு. அந்த இருபது வருஷத்துக்கு பிறகு நமக்கு வந்துட்டு இப்ப திரும்பவும் அது அதே மாதிரி நமக்கு ஒரு நல்ல ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. அதை வந்து இந்த விழாவை வந்து நம்ம நடத்துறோம். இதற்கு வந்துட்டு நம்ம ரஜினிகாந்த் அவர்களை நம்ம வந்துட்டு இந்த விழாவுக்கு நம்ம வந்துட்டு போய் நாங்கள் அழைக்கிறதுக்கு இருக்கிறோம். லாரன்ஸ் அவரும் வந்துட்டு தீவிர பக்தர் ராகவேந்திர சாமியோடது. அவர் அவரையும் நாங்கள் போய் அழைக்கலாம்னு சொல்லியிருக்கிறோம். இது வந்துட்டு மக்களுக்கு தெரியணும். இது எங்களுடைய நோக்கம் என்னன்னா, ராகவேந்திர சாமியை பற்றியும் ராகவேந்திர சாமியோடைய இந்த விழாவை நாங்கள் கொண்டாடுகிறோம், நீங்களும் வந்து பங்கு கொள்ளுங்கள் என்ற அந்த விஷயம் நம்மளுடைய கோவை வாழ் மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதுதான் இந்த பிரஸ் மீட்.